padaithalaivan ஓகே. padaithalaivan உண்மையாக ரொம்ப எதிர்பார்ப்போட வந்தேன். எல்லாமே சொதப்பிட்டாங்க. என்னடா வந்து நம்ம வந்து படம் மாறி வந்துட்டோமான்னு தான் யோசித்தோம். ஏன்னா படம் வந்து அந்தளவு சொதப்பல். படம் நம்ம ஆரம்பிக்கும் போது கதை வந்து ஒரு ஆரம்பிக்கும் போது ஒரு சீனில் ஆரம்பித்து போனாங்க. அது இல்லாமல் ஹீரோ சார்லாம் பார்க்க, ஹீரோ சாரோட அப்பா கஸ்தூரி சார், ஐயோ எச்சரிக்கை அப்படிங்க, வெகுளி கேரக்டர் வெகுளிங்க. அப்படி சார் உங்களுக்கு பணம் வேணுன்னா கூட காசு கேட்டு வாங்கிக்குவாங்க சார் அப்படின்னு போலீஸ்காரன் சொல்கிற சீன்லாம் அல்டிமேட்டு. அது இல்லாமல் ஹீரோட ஆக்டிங் உண்மையாக பெஸ்ட்டாக பண்ணியிருக்காரு. ஹீரோ சாரை பார்க்கும்போதெல்லாம் வந்து நம்ம vijayakanth சாரை பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா முன்னாள் படங்கள்லாம் பார்த்தா தவசி கல்லாதவர் படம் பார்க்கும்போதெல்லாம் அவர் அந்த நக்கல் நையாண்டி அதெல்லாம் எவ்வளோ அழகாக பண்ணியிருப்பார், க்யூட்டாக பண்ணியிருப்பார். அந்த அளவுக்கு தான் இருந்தது. அது இல்லாமல் sanmuhapandiyan ஆக்டிங் உண்மையாக பெஸ்ட்டாக பண்ணியிருக்காரு. கதை தான் கொஞ்சம் சொதப்பிட்டாங்கன்னு ஒரு ஃபீல் ஆச்சு. மற்றபடி ஓகே, ஒன் டைம் ஆச்சு. இருக்கிற வெயிலுக்கு மழைக்கு வந்து அழகாக ஒரு ஒன் டைம் ஆச்சு. ஒரு 2.5 மணி நேரம் என்ஜாய் பண்ணலாம்.
நவமணி சந்தர் எப்படி நடிச்சிருக்காங்க?
யாருங்க ஹீரோயினிக்கு முக்கியத்துவமே இல்லை சார் படத்தில்.
ஹீரோயின்
ஹீரோயினி வராங்க, அப்படியே வராங்க, அப்படியே போகிறாங்க. நான் ஒரு சில விஷயத்தை எங்கே இருக்குன்னு காட்டுறேன் அப்படின்ட்டு கூப்பிட்டு போகிறாங்க. ஹீரோயினிக்கு எங்கேயுமே ஃபீல் ஆகலை. அது இல்லாமல் ilaiyaraja சார் மியூசிக்னு நம்ம தான் சொல்லிகிட்டு இருக்கோம். டேய் அந்த படத்துக்கு padaithalaivan படத்துக்கு ilaiyaraja சார் தான் மியூசிக் பண்ணியிருக்காராண்டா, வாடா போய் பார்ப்போம் வந்து நம்ம தான்ப்பா சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு உண்டான ilaiyaraja சார் படத்துக்கு உண்டான அந்த படத்தில் அந்த வேலையை நான் பண்ணவே இல்லை. ilaiyaraja சார் மியூசிக் டேரக்டர்ன்ட்டு படம் பண்ணியிருக்காரு, மியூசிக் பண்ணியிருக்காரு. ஓகே, எங்கேயுமே ஃபீல் ஆகலை சார். எங்கேயுமே ஒரு சீன் பார்க்கும்போதெல்லாம் நமக்கு வலி ஏற்படணும். ஏன்னா ஒரு படங்கள் முந்தைய படங்கள் இந்த ஜமா சில விஷயம் படங்கள்லாம் பார்க்கும்போதெல்லாம் நமக்கு ஒரு சில சீன் பார்க்கும்போதெல்லாம் நமக்கு ஃபீல் ஆகும். அப்படியே ஆட்டோமேட்டிக்காக கண்ணில் தண்ணி வரும். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஓகே, படம் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் ஹீரோட ஆக்டிங் பெஸ்ட்டு சூப்பராக பண்ணியிருக்காரு. ஹீரோட ஆக்டிங் நல்லா இருந்தது.
படத்துல காதல் இருக்கா?
காதலே கிடையாது படத்தில். அந்த காதல்ன்றது அன்பு. அந்த காதல் ஹீரோவுக்கும் யானைக்கும் உள்ள காதல் தான் காட்டியிருக்காங்க. அது இல்லாமல் இன்ட்ரோல் பிளாக்ல ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் சும்மா சூப்பராக பண்ணியிருக்காங்க, மாசம் பண்ணியிருக்காங்க. அந்த யானைக்குள்ள ஃபைட்டு அதெல்லாம் செக்ஷனரே பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த விஷயத்தை வந்து படத்தை கதையில் வச்சிருக்கலாம். இன்னும் கொஞ்சம் கதையில் கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் நல்லா பண்ணி தான் நல்லா இருக்கு தோணுச்சு. ஓகே, ஒன் டைம் வாட்சபிள்.
படம் முழுக்க ஃபைட்டு தானே? எப்படி இருக்கு ஃபைட் வந்து?
இல்லை பழைய ஃபைட்டே இல்லை. படம் வந்து 2 ஃபைட் தான் சார் வருது. ஃபஸ்ட்டு ஒரு ஃபைட்டு தான் பார்க்குற மாதிரி, ரெண்டாவது ஃபைட்லாம் வந்து ஐயோ அப்படி மண்டையை போட்டு பிச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் vijayakanth சார் வராரு, ஒரு சீன் காட்டுறாங்க. அவர் எதுக்காக அந்த சீன் காட்டுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அப்படி தான் இருக்குது. ஏதோ பண்ணியிருக்காங்க சார், நல்லா இருக்குது, அவ்வளோதான். பார்க்கலாம் சார், வெயிலுக்கு மழைக்கு அப்படி வந்து பார்க்கலாம். ஒன் டைம் வாட்சபிள்.
vijayakanth சார் வர்றது கதையோட ஒட்டல அப்படின்னு
இல்லை, அது இல்லாமல் அந்த ஃபைட் சீக்வன்ஸில் வந்து அந்த பாட்டு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பொட்டு வச்ச தாங்க பழைய பாட்டு ஒன்று ரீமேக் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் உண்மையில கனெக்டே ஆகலை சார். இவரு எதுக்காக இவருக்காக திரும்ப அதான் ஆல்ரெடி பண்ணிட்டாங்களே வேறு படத்தில், ilaiyaraja சார் பண்ணியிருக்காரு, வேறு சாங் ஏதோ பண்ணியிருக்காரு, அவர் மியூசிக் கூட போட்டுக்கலாம். அதெல்லாம் கனெக்டே ஆகலை, எங்கேயுமே ஃபீல் ஆகலை. படம் பார்த்துக்கு நான் ஃபீலே கிடைக்கல. இந்தாடா இந்த படத்துக்கு ஒரு 130 ரூபா கொடுத்து வரோம் அப்படிங்கும்போது காசு போகட்டும், ஆனால் இருந்தாலும் நம்ம கொடுத்த காசுக்கு ஒர்த்தப்பலான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஹீரோட ஆக்டிங் ஒர்த்தபிள், அதுக்கு உண்டான அந்த விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபைட் சீக்வன்ஸுக்காக கொடுக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சு.
எதுக்கு யானை வச்சு பண்ணிருக்காங்க? கும்கி மாதிரி இருக்குதா?
கும்கிலாம் இல்லை சார். கும்கி வந்து எல்லாமே இருக்கும், காமெடி இருக்கும், ஒரு லவ் இருக்கும், சென்டிமெண்ட் எல்லா விஷயங்களும் சார். இதில் வந்து என்னென்னா லவ் கிடையாது, லவ் இருக்குது யானைக்கு அவருக்கு உண்டான லவ் தான். நிறைய விஷயங்கள் சொதப்பல், கதையாக சொதப்பல் தலைவா, அவ்வளோதான். வேறு ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை.
ஏன் தலைப்பு வந்து padaithalaivan வச்சாங்க?
படைத்தலைவன்னா ஒருத்தனை வந்து காக்கிறவன் தான் நம்ம படை. ஒரு படைனா ஒரு விஷயத்தை காக்கிறவன் தான். ஏதோ டைலாக்கு இதை வச்சுக்கிறாங்க. இப்போ பாருங்க, நானே சொதப்பினேன் அப்படி இப்படின்னு சொல்கிறேன். அந்த டைலாக்கு படம் எதுக்கு வச்சுருக்காங்க, அந்த படத்துக்கு எதுக்கு பேர் வச்சுருக்காங்கன்னு தெரில. ஏதோ பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஹீரோட ஆக்டிங் உண்மை பெஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, அது பார்க்கலாம்.
இல்லை, முன்னாடி வந்து மன்னர்கள் காலத்துல வந்து யானைப்படை, குதிரைப்படை, இதெல்லாம் காலாட்படைலாம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது போல ஏதாவது போர் காட்சிகள் எதாவது இருக்கா? அதுக்காண்டி வச்சிருப்பாங்களோ?
இல்லை, வச்சுருக்காங்க. ஆனால் படத்துக்கும் டைட்டிலுக்கும் ஓகே தான். ஆனால் இந்த டைட்டிலுக்கு இந்த கதைக்கு இது ஓகேவான்னு எனக்கு தெரியல. ஏதோ பண்ணியிருக்காங்க சார். நான் வந்து படத்துக்கு குறை சொல்லல. ஹீரோட ஆக்டிங்காக கண்டிப்பாக கொடுத்த காசு ஒர்த்தபிள். படம் நல்லாயிருக்கு, பார்க்கலாம் வந்து.
சரி, வேற என்ன கருத்து சொல்லுவாங்க?
கருத்துலாம் ஒன்றுமே இல்லை சார். நான் தான் இப்போ உங்கள்கிட்ட கருத்து சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த படத்தை பார்த்துட்டு, டேய் இந்த படத்தை பாருங்க பாருங்க, நான் தான் உங்கள்கிட்ட கருத்து சொல்லிட்டுருக்கிறேன். படம் அந்தளவுக்கு நல்லா தான் இருக்குது. கண்டிப்பாக போய் பாருங்கள் தயவுசெய்து. படம் நல்லா பண்ணியிருக்காங்க. சாங் எங்கேயுமே கனெக்ட் ஆகலை சார். ஃபீல் ரிப்பீட் சாங் கேட்டால் கூட நம்ம வாயில் அட்லீஸ்ட் அந்த ஒன் லைனாவது வரணும், ஏதோ ஒரு ஒன் லைனாவது ஒரு ஒன்றுமே வர மாட்டேங்குது. யாரா ilaiyaraja மியூசிக் மியூசிக்ன்றாங்க, ஒன்னோட ஒரு பாட்டு கூட அப்படி தான் நினைக்க வேண்டியதாக இருக்குது. நல்லா இருக்குது, போய் பார்க்கலாம். கண்டிப்பாக போய் பாருங்கள் தேட்டரில், கண்டிப்பாக போய்.